ஹாய் மக்களே, இன்றைக்கி என்ன நம்ம வீடியோவில் ரெசிபி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு நண்டு மசாலா தாங்க பார்க்க போகிறோம். நான் பொடி நண்டு தாங்க வாங்கியிருக்கிறேன். 1 கிலோ நண்டு வாங்கியிருக்கேன். பொடி நண்டு நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த நண்டு. இது 1 கிலோ வந்துட்டு எனக்கு ஒரு 15 பீஸ் இருந்ததுங்க. இதை இப்போ எப்படி செய்யுது நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் வந்துட்டு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் மிளகு கொஞ்சம் அதிகமாகவும் சீரகம் கொஞ்சம் கம்மியாகவும் எடுத்துக்கோங்க. இதையும் போட்டுக்கலாம். இப்போ இதில் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த டம்ளரில் 3 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இது சின்ன டம்ளர் தான். இது 3 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இதை மூடி போட்டு நல்லா வேக விடலாம். இது நல்லா வேகட்டோங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், நண்டு நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இது இப்போ நம்ம வந்து வதக்க ஆரம்பிக்கலாம். மசாலா வதக்க ஆரம்பிக்கலாம்.
ஸ்கேல்ப உள்ள இருந்து ரிப்பேர் பண்ணும். ஸ்கேல்ப் ரிப்பேர் பண்ணா டேண்ட்ரஃப் வரதை மறந்துடுங்க. இந்துலேகா ஸ்வேத குபிஜா ட்ரீட்மெண்ட் ஆயில். கசானா வழங்குகிறது சிறப்பு வைர விற்பனை. புத்தம் புது டிசைன்களில் வைர நகைகளை
கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கோங்க. சோம்பு கொஞ்சமாக போட்டுக்கோங்க.
20% வரை தள்ளுபடி. இன்று கசானாவிற்கு வாருங்கள். ஃப்ரெஷ் பர்ஃப்யூமின் நறுமணம் உங்கள் துணிகளுக்கே கம்ஃபர்ட் பர்ஃப்யூம்
பாருங்கள், ஒரு 2 பட்டை, 2 லவங்கம், 2 ஏலக்காய் போட்டுக்கோங்க. இந்த சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் நான் ஒரு 30-20 பீஸ் எடுத்திருக்கேன். இதை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ அது ஒரு 3 வெங்காயம், ஒரு ஸ்மால், அதாவது மீடியம் சைஸில் ஒரு 3 வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி நீட்டு வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. 2 பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன், இதையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். போட்டு இது நல்லா வதக்கணுங்க. பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க.
வெளியில இறக்கி கூப்பிட்டு இருக்காரு.
இப்போ நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். நான் இஞ்சி பூண்டு வந்துட்டு நசுக்கி தான் போட்டேன். அப்போ தான் நல்லா இன்னும் டேஸ்ட்டாக மணமாக இருக்கும். அதனால் நீங்களும் அந்த மாதிரி போடுறதா இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா அரைச்சி போடுறதா இருந்தால் கூட போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா இஞ்சி பூண்டு பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா மசாலா ஐட்டம்லாம் போடலாம். மசாலா ஐட்டம் நான் போடுறது வந்து நான் அதில் மஞ்சத்தூள் வேக வைக்கும்போது போட்டிருந்தேன். இதுலேயும் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அப்புறம் 1.5 டீஸ்பூன் வந்துட்டு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. 1 டீஸ்பூன் வந்து தனியாத்தூள் போட்டுக்கோங்க. மல்லி பவுட்ரு போட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் வந்து கரம் மசாலா போட்டுக்கோங்க. நம்ம வந்து அதில் மிளகுத்தூள் போட்டிருந்தோம். அதுவும் பத்தலைன்னா இதில் கொஞ்சம் போட்டிருக்கிறேன். இதில் 1 டீஸ்பூன் போடுறேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. நான் மிளகுத்தூள் நிறைய சேர்த்துக்குவேன். நண்டு இந்த கோல்டு டைமில் மிளகு நிறைய சேர்த்துக்கினா அவ்வளோ நல்லதுங்க. கோல்டு வந்து கிளியர் பண்ணும், அதுக்காக தான். இப்போது இது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். நம்ம ரோஸ்ட்டு தான் செய்கிறோம், அதனால் வந்து நல்லா ரோஸ்ட் ஆகிறதுக்காக தான் இந்த வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கு. இப்போ நம்ம இந்த மசாலா வாசனையெல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா தக்காளி போட்டுக்கலாம். இந்த தக்காளி வந்து 2 தக்காளி எடுத்திருக்கேன், இதையும் போட்டுக்கோங்க. நான் பொடிசாக கட் பண்ணியிருக்கிறேன். இதையும் நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கிக்கோங்க. அப்போ சீக்கிரமாக இந்த தக்காளி எல்லாம் உடஞ்சி வரும். ஏற்கனவே நம்ம வந்துட்டு அதில் உப்பு போடலை, அதனால் தைரியமாக அதில் போடலாம். நம்ம வந்து நண்டு வேக வைக்கும்போது சும்மா தான் தண்ணியில் மிளகு போட்டு மிளகு சீரகம் போட்டு வேக வச்சோம். இப்போ அதனால் வந்து இதில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து அதை ஊற்றின பிறகு மிளகு இது உப்பு எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம போட்டுக்கலாம். இப்போ இது வந்து நல்லா மூடி வச்சு இந்த தக்காளி நல்லா வேகட்டோங்க.
தேடி கிளம்புறாங்க. அந்த நேரத்துல இவன் வந்து வம்பு இழுத்துட்டு இருக்கான். ஆமா, இவர் மனோஜ் டிரைவர் வேலைக்கு கூப்பிட்டுட்டு இருக்காரு. அதான் சொல்லி காட்டுறா.
பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு பாருங்கள். தக்காளி எல்லாம் நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு, எல்லாமே நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இந்த நண்டு வேக வச்சுருந்தோம்ல, அந்த தண்ணியோடு அதில் இதில் ஊற்றிக்கலாம். நம்ம
நேத்து பார்லர்ல லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறா.
இந்த நண்டை வந்து இதில் ஊற்றிக்கலாங்க.
நான் அப்படி இல்லை. பிடிச்ச வேலையை செஞ்சு 10 ரூபாய் சம்பாதிச்சாலும் அது எனக்கு சந்தோஷம்தான். பொய் சொல்லி நான் யாரையும் ஏமாத்தல.
இதில் அப்படியே பெரட்டிக்கலாங்க. இது நல்லா ரோஸ்ட் ஆகி வரணும்.
இப்ப யார் ஏமாத்துறான்னு சொல்றீங்க?
அப்படியே நல்லா வாசனையாக இருக்குது பாருங்கள்.
நான் பொதுவா தாங்க சொன்னேன். இல்ல, நீங்க மனோஜ தான் சொல்றீங்க. உங்களுக்கு அப்படி தெரிஞ்சா நான் எதுவும் பண்ண முடியாதுங்க. ஏய், என்னடி கூட கூட பேசிட்டே இருக்க? முத்து வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்கான், நீ அவனை பேச விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க. நீ அவனை அடக்கி வைக்க மாட்டியா? அத்தை, நான் இந்த வீட்டுக்கு வந்து கொஞ்ச நாள் தானே ஆகுது. நான் எப்படி அவரை அடக்கி வைக்க முடியும்? இவ்வளவு வருஷமா இருக்கீங்கல்ல, நீங்க அதை செஞ்சிருக்கலாம்ல.
இப்போ இது நல்லா ரோஸ்ட் ஆகட்டுங்க.
நீங்க சொல்லியே
இந்த இதில் இருக்கிற மசாலாலாம் இதில் இறங்கட்டுங்க. இப்போ இதை மூடி வச்சு கொஞ்ச நேரம் வேகட்டுங்க.
அதை நான் கேட்காமலேயே.
பாருங்கள், நண்டு ரோஸ்ட் நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ இந்த சூடான சாப்பாட்டில் இது சாப்பிட்லாங்க. சூடான சாப்பாட்டில் வச்சு
Facial, manicure, pedicure, eyebrows.
பாருங்கள், இந்த சூடான சாப்பாட்டில் அப்படியே சும்மா செம்மையாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், இந்த பாருங்கள், அப்படியே சூடாக இருக்குது பாருங்கள் இந்த சாப்பாடு. இப்போ இதை நம்ம சாப்பிடலாம். சூப்பருங்க.
இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி. Thank you for வாட்சிங்.